நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாருங்க. அந்த ஒரு பதிவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கடுமையாக சாடி ஒரு பதிவை வெளியிட்டிருக்காருங்க. ஆக்சுவலி அந்த ஒரு பதிவில் சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த பைசன் அப்படிங்கிற திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருந்தது. அந்த ஒரு திரைப்படத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காலையில் நேரமாக ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துட்டு அந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு விமர்சனம் பண்ணி ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாருங்க. ஸோ அந்த ஒரு பதிவை டேக் பண்ணி இந்த சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு வந்து அதிகாலையில் எழுந்திரிச்சு படத்துக்கு போகிறக்கெலாம் வந்து நேரம் இருக்குது, லைனில் நின்று டிக்கெட் வாங்கி படத்துக்கு போகிறக்கெலாம் உங்களுக்கு நேரம் இருக்குது. ஆனால் மக்களை சந்தித்து அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை தீர்க்கறக்கு உங்களுக்கு நேரம் இல்லையா? மக்களை நேரில் போய் சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லையா? அப்படின்ட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் அந்த ஒரு பதிவை டேக் பண்ணி இப்படி கடுமையாக சாடி இவர் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காருங்க. சரி மக்களே, சவுக்கு சங்கர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது இந்த மாதிரியான ஒரு சாடியை பதிவு வெளியிட்டிருக்காரு. இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.